ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எண்ணாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ரூபனின் குமாரர் யார்? விடை ஆனோக், பல்லு, எஸ்ரோன், கர்மீ. கேள்வி எண் இரண்டு. சிமியோனுடைய குமாரர் யார்? விடை நேமுவேல், யாமினி, யாகீன், சேராக், சவுல். கேள்வி எண் மூன்று. காத்தின் குமாரர் யார்? விடை சிப்போன், ஆகி, சூனி, ஒஸ்னி, ஏரி, ஆரோத், அரேலி. கேள்வி எண் நான்கு. யூதாவின் குமாரர் யார்? விடை ஏர், ஓனான், சேலா, பாரேஸ், சேரா. கேள்வி எண் ஐந்து. இசக்காரின் குமாரர் யார்? விடை தோலா, பூவா, யாசூப், சிம்ரோன். கேள்வி எண் ஆறு. செபுலோனின் குமாரர் யார்? விடை சேரேத், ஏலோன், யாலேயேல். கேள்வி எண் ஏழு. என் பெயரும் என் தாத்தாவின் பாட்டி பெயரும் ஒன்று. நான் யார்? என் தகப்பன் யார்? விடை என் பெயர் சாராள், என் தகப்பன் பெயர் ஆசேர். கேள்வி எண் எட்டு. கர்த்தர் மோசேயை எந்த மலையின் மேல் ஏறி இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார்க்கச் சொன்னார்? விடை அபாரீம் மலை. கேள்வி எண் ஒன்பது. ஆசாரியனாகிய எலெயாசார் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து யார் நிமித்தம் எந்த நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கர்த்தர் கட்டளையிட்டார்? விடை யோசுவாவின் நிமித்தம் ஊரீம் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கர்த்தர் கட்டளையிட்டார். கேள்வி எண் பத்து. கர்த்தருக்குரிய பஸ்கா எப்போது? விடை முதலாம் மாதம் பதினான்கு தேதி. கேள்வி எண் பதினொன்று. எக்காளம் ஊதும் நாள் எது?
விடை ஏழாம் மாதம் முதல் தேதி. கேள்வி எண் பன்னிரண்டு. மனாசேயின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை ஐயாயிரத்து எழுநூறு பேர். கேள்வி எண் பதிமூன்று. எப்ராஹிம் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை முப்பத்து இரண்டாயிரத்து ஐநூறு பேர். கேள்வி எண் பதினான்கு. பென்யமீன் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூறு பேர். கேள்வி எண் பதினைந்து. தானுடைய குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை அறுபத்து நான்காயிரத்து நானூறு பேர். கேள்வி எண் பதினாறு. ஆசேர் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை ஐம்பத்து மூணாயிரத்து நானூறு பேர். எண்ணாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. எண்ணாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எண்ணாகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.